மாலே மணிவண்ணா மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார். மேலையா செய்வனகள் வேண்டுவன கேட்டியே, மேலையா செய்வனகள் வேண்டுவன கேட்டியே, ஞானத்தை எல்லாம் ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, பாலன வண்ண துன் பாத சந்நியமே, பாலன வண்ண துன் பாத சந்நியமே, போல்வன சங்கங்கள் போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே, போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே, சால பெரும் பறையே பல்லாண்டி செய்வாரே, சால பெரும் பறையே பல்லாண்டி செய்வாரே, கோல விளக்கே கோல விளக்கே கொடிய விதானமே, கோல விளக்கே கொடிய விதானமே, ஆளின் இளையாயருளேலோரெம்பாவாய், ஆளின் இளையாய அருளேலோரெம்பாவாய், மாலே மணிவண்ணா.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி ஆறாவது நாளாகிய இன்று ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் இருபத்தி ஆறாவது பாசுரத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இறைவனிடம் எதை நாம் வேண்ட வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே மிக அழகாக நாச்சியார் கூறுகின்றார். இறைவனிடம் வேண்ட வேண்டுமா என்றால் இல்லை.
நம்மை படைக்கும் பொழுதே நமக்கு என்ன வேண்டும், எப்பொழுது வேண்டும், ஏன் வேண்டும் என்பதையெல்லாம் அந்த இறைவன் நமக்கு கொடுத்து விட்டான். அவன் கொடுத்ததால் தான் நாம் இந்த க்ஷணம், இந்த நாளி இருக்கின்றோம். அப்பேற்பட்ட அந்த இறைவனுக்கு நாம் சென்று கேட்டு அவன் தருவதற்கு என்று ஒன்று இல்லை. இறைவன் தடுப்பதை கொடுப்பதற்கும் அவன் கொடுப்பதை தடுப்பதற்கும் இவ்வுலகத்தில் யாராலும் முடியாது. அதை நாச்சியார் மிக அழகாக இந்த பாடலிலே, மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகாள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன மாலன்ன வண்ணத்துள் பாஞ்சசன்னியமே. உனக்கு ஐந்து ஆயுதங்கள் இருக்கின்றன. உன்னுடைய சக்கரம் சுதர்சனம், உன்னுடைய சங்கு பாஞ்சன்னியம், உன்னுடைய வாள் நந்தகம், உன்னுடைய வில் சாருங்கம், உன்னுடைய கதை கோதங்கி, இந்த ஐந்தையும் கொண்டு நீ வரவேண்டும் என்று கூறுகின்றார். பால் வண்ணத்துள் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்படை பாடுவன. பறையினுடைய ஒலிகளெல்லாம் ஒலிக்க வேண்டும், அதை நான் கேட்க வேண்டும். சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். எனக்கு என்ன வேணும் தெரியுமா? உன்னுடைய திருக்கோயிலிலே வெண்சங்கின் முழக்கம் வேண்டும், அழகிய விமானம் வேண்டும், உன்னுடைய திருக்கோயில் என்றும் நிறைமையோடு இருக்க வேண்டும் என்று இறைவனை பற்றி இறைவனிடமே அன்பின் முதிர்ச்சியால் வேண்டுகின்றார் நாச்சியார். நாளை இருபத்தி ஏழாவது பாசுரத்தை பற்றி நாம் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.